எல்லோருக்கும் வணக்கம். நம்ம law of attraction பயன்படுத்துகிறோம். law of attraction போது சில விஷயங்கள்லாம் செய்யும் போது சிலதெல்லாம் ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகிடுது, சிலதெல்லாம் வந்துட்டு மேனிஃபெஸ்ட் ஆகாது. எஸ்பெஷலி பெரிய பெரிய விஷயங்கள்லாம். இந்த மாதிரி ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தப்போ இதற்கு காரணம் ஈகோவின் பொறிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதாவது ஈகோ ட்ராப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஸோ யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப்பில் நம்ம law of attraction practices use பண்ணும்போது especially subconscious mind practices like affirmation, visualisation, இல்லை ஈவன் வந்துட்டு மற்ற ப்ராக்டிசஸ் லைக் கிராட்டிடியூடோ இல்லைன்னா வந்துட்டு சப்ளிமினல் ஆடியோஸ் கேட்குறதோ, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய மெத்தட்ஸ் இன்றைக்கி வந்துட்டு இருக்குது. நிறைய ப்ராக்டிசஸ் இன்றைக்கி வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூஸ் பண்ணும்போது நம்ம law of attraction மூலமாக வந்துட்டு நம்ம ஈர்த்து பெறணும்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயங்கள், சில விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நடந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு ஒரு நார்மலாக ஒரு ஸ்டேஜில் இருக்கிறேன், ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோம்னா பை சம் சான்ஸ் அந்த 10,000 ருபீஸ் ஏதாவது ஒரு ரீதியில், இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபோன் வாங்கணும், புது ஃபோன் வாங்கணும், ஐஃபோன் வச்சுக்கோங்க, ஒரு ஐஃபோன் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோம், அது வந்துட்டு மேபி மொரார்லெஸ் கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சுன்னா கூட வந்துட்டு அது மேனிஃபெஸ்ட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது மேனிஃபெஸ்ட் ஆன உடனே நமக்கு சந்தோஷமாக இருக்கும், ஓகே கரெக்டாக நடக்குது. இன்னும் கூட வந்துட்டு ஒருபடி லெவல் முன்னாடி வந்து சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இன்றைக்கி எனக்கு வந்துட்டு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணணும். ஓகே, அதுக்கு வந்துட்டு ஒரு 100 ருபீஸ் நம்ம இன்றைக்கி நமக்கு எதிர்பாராமல் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறோம்னா கிடைக்கும். சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு சான்சஸ் ஜாஸ்தி. ஐஃபோன் வரைக்குமே கூட வந்து சான்சஸ் ஜாஸ்தி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மனதனுடைய கம்ஃபர்டபுள் லெவல்ஸ், அந்த கம்ஃபர்டபிலிட்டி லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கும். ஐஃபோன் அளவுக்கு எல்லாருக்குமே இருக்குமா? iPhone not a big deal நம்ம வந்துட்டு. ஆனால் ஓகே, சில பேருக்கு வந்துட்டு இப்படி இருக்கும், எனக்கு வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் ஃபோன்லேயே எல்லாமே கிடைக்குது, எனக்கு எதுக்கு வந்துட்டு 1,00,000 ரூபாய் ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க இருக்குது. ஸோ அதுவுமே வந்துட்டு இங்கே ஈகோ செய்யக்கூடிய அந்த ஈகோ ட்ராப் வேலை தான். ஆனால் கண்டிப்பாக எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களால் வந்துட்டு ஐஃபோன் வாங்குறதுக்கான வழிவகைகளும் வந்துட்டு கிடைக்கும். ஆர் அதர்வைஸ் சம்டைம்ஸ் லைக் ஒரு கிஃப்டாவோ இதுவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். சரி, நம்ம 100 ரூபாய் எக்ஸாம்பிளில் பேசும்போது 100 ரூபாய் கிடைக்கிறது நமக்கு பெரிய டீல் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு இன்றைக்கி நான் 100 ரூபாய் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறேன், இதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிஸ்லாம் நான் செய்ய போகிறேன், சம்மார் அதர்வே வந்துட்டு எனக்கு வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி நமக்கு கிடைக்கவும் செய்யும்.
ஸோ 100 ரூபாய் இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிவிடுவோம். ஃபைனலி பெரிய விஷயங்களுக்கு போகும்போது இது நடக்காது. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஈகோ ட்ராப் 1. ஃபஸ்ட்டு ட்ராப் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது நடக்கும்போது நமக்கு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி அப்படியே புல்லரிக்கும். திடீர்னு பார்த்தோன்னா வந்துட்டு ஆஹா அற்புதம் சூப்பர் எல்லாமே நடக்குதுடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நாளடைவில் என்ன ஆகும், அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிரும். ஏன் அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிடுது அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான். மைண்டு இப்போ வந்துட்டு 100 ரூபாய் கேட்டு அதில் வந்துட்டு பூரிப்படைந்த அந்த மனதானது அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே வந்துட்டு போயிடும், அடுத்த நிலைக்கு போயிடும். அப்போ இது எல்லாம் வந்துட்டு அதாவது இதை இந்த ரியாலிட்டியோட அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்துட்டு ஒரு ஜாப் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே. நீங்கள் ஒரு மாதம் ஒரு 15,000 ரூபாய் கிடைக்கிற ஜாப் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க, மேனிஃபெஸ்ட் ஆகிடுது. இப்போ உங்கள் மைண்ட் என்ன ஆகிருக்கும் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிருக்கும். ஏன்னா இன்றைக்கி இப்போ வந்துட்டு 15,000 ரூபா பத்தல, ஏன் நம்ம 15,000 ரூபா தான் கேட்டோம், ஒருவேளை வந்துட்டு 50,000 ரூபா ஜாபுக்கு வந்துட்டு அதுனா வந்துட்டு கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அப்போ அடுத்த லெவலுக்கானதை வந்துட்டு தயாராக இருக்கும் மனசு. பட் இப்போ ஏதாவது மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலுமே ஒரு நார்மல் ஸ்டெப்ஸ் இருந்துச்சுனாலுமே அது வந்துட்டு ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு போரான விஷயம் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்காது. எக்ஸைட்மெண்ட் இருக்காது அப்படிங்கிறதுக்கு main reason full and full வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நியூ ரியாலிட்டி வேறு மாதிரி மாறி இருக்கும். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த ஜாப் லெவல்லேருந்து இந்த இதுக்கு வந்திருக்கும். 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபாவோ 10,000 ரூபாவோ இல்லை 1,00,000 ரூபாவோ அந்த மாதிரி வந்துட்டு தாண்டி வந்திருக்கும், மனநிலை வந்திருக்கும். அந்த இதில் கிடைக்கிற எக்ஸைட்மெண்ட் இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு இதில் ட்ராப் 2 இருக்குது. இந்த ட்ராப் 2 இப்போது இந்த 100 ரூபாய்க்குலாம் மேனிஃபெஸ்ட் ஆச்சு பாருங்கள், அது கூட வந்துட்டு மேனிஃபெஸ்ட் ஆகாத மாதிரி வந்துட்டு ஒரு இது இருக்கும். ஸோ யூஸ்வலாக இந்த ஆங்கிளில் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது ஒன்றுமே நடக்காத மாதிரியே தோணும். ஏன்னா அதுலேயாவது வந்துட்டு நடந்துச்சு, அதில் ட்ராப் 1 வந்துட்டு நடந்ததுக்கப்புறமா பெரிய விஷயங்களுக்குள்ளே நடக்கலை. ஆனால் ட்ராப் 2ல் வந்துட்டு நடக்கவே நடக்காது. ஏன் அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணியிருப்போம், நம்ம மனதளவில் தயாராக இருக்க மாட்டோம். நான் எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், மனதளவில் நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயம் சீக்கிரமாக வந்து சேரும். ஆனால் நம்ம மனதளவில் தயாராகிறதே கிடையாது. இந்த மனதளவில் உள்ள ப்ரிப்பரேஷன்ஸ் நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர்டாகவே இல்லை. அப்போ நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிற வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் காத்திருக்கும் பிரபஞ்சம். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 1 டைம் 2 டைம் ட்ரை பண்ணிவிட்டு வேலை செய்யலை அப்படின்னோடனே சீச்சி இந்த பழம் புளிக்கும். Majority of the people law of attraction வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசனே வந்துட்டு இதுதான், இந்த ட்ராப் தான். ஏன்னா அவங்க மைண்டு லெவலில் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் கிராட்டிடியூட் இருக்குது. நான் எத்தனையோ முறை நான் வந்து சொல்லுவேன், கிராட்டிடியூட் எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது. பட் கிராட்டிடியூட் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் எழுதியிருப்பாங்க, நான் இதற்கு நன்றி தெரிவிக்கிறேன், இதற்கு நன்றி தெரிவிக்கிறேன்னு எழுதியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதில் எழுதப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அவங்க மனதில் உள்ளளவில் வந்துட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சி வச்சுருப்பாங்க, இல்லைனா ஒரு கவலையை வச்சுருப்பாங்க, இல்லைனா அதுக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஆப்போசிட் ஆட்ரிபியூட் ஒன்று வச்சுருப்பாங்க. அது இருக்கும்போது அவங்களால வந்துட்டு உள்ளார்ந்து வந்துட்டு நன்றி சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அதனால தான் மனதளவில் எல்லா ரீதியிலுமே நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகணும். அப்படி ப்ரிப்பேர் ஆகும்போது நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்துட்டு மூணாவது ட்ராப் ஒன்று இருக்குது. மூணாவது ட்ராப்பு is a common. நான் வந்துட்டு ஈகோவை பற்றி இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ இந்த ஈகோங்கிற விஷயம் நம்மளை வந்துட்டு எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, எப்போவுமே நம்மளை வந்து கம்ஃபர்ட் லெவல்லையே வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதை தாண்டி போக விடாது, பயமுறுத்தும். அது பயத்தை வந்துட்டு பயத்தையும் பதட்டத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் அதை தாண்டி போனோன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன் உடஞ்சிரும். கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி என்ன இருக்குது, நம்ம கிணற்று தவளையாகவே வைத்திருக்கோம். நம்ம கிணற்று தவளையாகவே இருப்பதற்கு காரணம் இந்த ஈகோ. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்துட்டு இன்கேஸ் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், சின்ன விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகுது. அது 100 ரூபாவோ 5000 ரூபாவோ 10,000 ரூபாவோ இல்லை ஒரு 1 லட்ச ரூபாய் ஐஃபோனோ எல்லாம். ஆனால் இதே வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா ஐஃபோன் கூட வந்துட்டு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிடுறோம்னு வச்சுக்குவோம். பட் ஒரு வீடு, பெரிய வீடு கட்டணும். இப்போ இந்த பெரிய வீடு கட்டணும், இதற்கு வந்துட்டு இப்படி ஒரு லட்சமோ கோடியோ வந்துட்டு கோடிகள்லையோ பணம் வேணும். அது நல்ல ஒரு அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஆடம்பரமாக எல்லாமே இன்டீரியர்லாம் வந்துட்டு நல்லா லக்ஸூரியஸாக பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இது நடப்பதற்கு சிரமம் ஏற்படுத்துவது எதுன்னு கேட்டிங்கன்னா ஈகோ. என்ன சொல்லும், சரி நீ 100 ரூபா வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்ட, அட ஐஃபோன் கூட ஐஃபோன் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டப்பா சூப்பர்ப்பா. ஆனால் நீ ஒன்று யோசிச்சிக்கோ, நீ இருக்கிற நிலைமைக்கு நீ இருக்கிற வாழ்க்கைக்கு இவ்வளோ பெரிய வீடெல்லாம் வந்து சாத்தியமா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவன் சொல்லுவான், அவன் வீடியோ போடுவான், ஏதாவது ஒன்று சொல்லுவான். ஆனால் நீ தான்ப்பா அதில் வந்துட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும், சுதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த வேலையை வந்துட்டு அந்த ஈகோ தவறாமல் செய்யும். ஏன்னா அதுக்கு போகும்போது நான் ஆல்ரெடி சொன்னேன் பாருங்கள், மனதளவில் நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு மனதளவில் ப்ரிப்பேர் ஆகணுமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அந்த ஈவெண்ட்ஸை வந்துட்டு நிகழ்வுகளை வந்துட்டு பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலைன்னா ப்ரிப்பேர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது உங்களுக்கு கொடுக்கணுன்றது தான் பிரபஞ்சத்தினுடைய விருப்பம். ஆனால் தயார் இல்லாத இப்போ வந்துட்டு ஒரு விதையை போடுறோம், பாறையில் போட்டோன்னா வந்துட்டு விளையாது. ஒரு விளைச்சல் இல்லாத மண்ணில் போட்டோம் அப்படின்னோம்னா அங்கே விளையாது. ஆனால் நல்ல விளைச்சல் தரக்கூடிய மண் நல்லா வந்துட்டு அந்த அந்த இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உழுது போட்டு தான் வந்துட்டு விதைப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நல்ல மண்ணில் வந்துட்டு நிச்சயமாக நல்லா விளையும். அப்போ நல்ல மண்ணாக அதை பண்பட அந்த மண்ணை வந்துட்டு நல்லா வந்துட்டு இது பண்ணுறதுக்கு பிரபஞ்சம், அதாவது நம்ம மனசு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு மண். அப்போ அதை வந்துட்டு செய்வதற்காக பிரபஞ்சம் நிறைய நிகழ்வுகளை, சம்பவங்களை வந்துட்டு நமக்கு ஆட்களை இவங்க எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அது நமக்கு எதிர்மறையானது மாதிரி தெரியும், ஆனால் எதிர்மறையானது கிடையாது. அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வைரம் பாய்ந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு. வைரம் பாய்ந்த மண் அப்படின்னா என்னன்னா, வைரங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு மரத்துண்டு, கரித்துண்டு. அந்த கரித்துண்டு ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸை தாண்டி கடைசியில் வந்துட்டு அதெல்லாம் தாங்கி, அதெல்லாம் தாண்டி அப்புறமா வந்துட்டு வைரமாக மாறுது. அந்த மாதிரி இந்த பிரபஞ்ச பேராற்றலானது நமக்கு தேவையான விஷயங்களை கொடுப்பதற்கு தயாராகத்தானே இருக்குது. ஆனால் வந்துட்டு தேவையில்லாதவங்க கிட்ட கொடுத்து வந்துட்டு மாட்டிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்துட்டு அது செய்யறது கிடையாது. எதை கேட்குறானோ அவனுக்கு அது கிடைக்குது. ஆனால் அதில் கேட்காத ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கொக்கி போட்டுடுது. ஸோ நம்ம அதையும் கவனிக்கணும். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு மனம் தயாராக வேண்டும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக வந்துட்டு நம்மளுடைய அகமற்புதம் வகுப்புகள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம சொல்லித்தரோம். மனம் தயாராகணும். மனம் தயாரான ரீதி அந்த நேரத்தில் வந்துட்டு ஈகோ வந்துட்டு உடைப்படணும், இல்லை ஈகோவை உதைச்சி தள்ளணும் வெளியே, இறையானது உள்ளே வரணும். இந்த ஆங்கிள் இப்படி இருக்கும்போது ஈகோ பேசவே பேசாது. ஏன்னா ஈகோவை நம்ம உதைச்சி வெளியே தள்ளிட்டோம். ஈகோ சொல்லக்கூடிய இந்த எதுவுமே வந்துட்டு, அதாவது அது மைண்ட் வாய்ஸ் நமக்கு நல்லது தான் சொல்லும், இல்லை இல்லை அது தப்பு. ஒரு நம்மளை எப்போவுமே வந்துட்டு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்துட்டு நம்மளுடைய நன்மைக்கான மைண்ட் வாய்ஸ் ஆகாது. அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போது இந்த மூணாவது ட்ராப்பில் நம்மளை அப்படி தான் வச்சுருக்கோம். இந்த எல்லை கோட்டுக்குள்ளேயே வந்துட்டு வச்சுருக்கோம். ஆனால் எல்லை கோட்டுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா வந்துட்டு என்ன அர்த்தம்? நம்ம எல்லைக்குட்பட்டவர்னு அர்த்தம். ஆனால் நம்ம வந்துட்டு உண்மையிலேயே the real beingness நம்மளுடையது பார்த்தீங்கன்னா எல்லை இல்லாத தன்மை தான் நம்மளுடைய தன்மை, லிமிட்லெஸ் பீயிங். ஸோ ஒரு லிமிட்லெஸ் பீயிங்காக இருந்துக்கிட்டு நம்ம எல்லைக்குட்பட்டு சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு நம்ம எந்த அளவுக்கு சிந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். பட் அதை உடைச்சி தள்ளிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் எதுவும் சாத்தியம், இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே சாத்தியம், எல்லாமே சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அதை வந்துட்டு மனதளவில், உடலளவில், உயிரளவில் நம்ம வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த நேரத்தில் நம்மளால் வந்துட்டு எதையுமே என்ன வேணுமோ அதை வந்து Manifest பண்ண முடியும். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த ஈகோ ட்ராப்பை நம்ம உடச்சி தள்ளணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஈகோ ட்ராப்பில் சிக்கிக்காமல் அழகாக வந்துட்டு மனதளவில் ப்ரிப்பேர் ஆகி இறையை உள்ளே கொண்டு வந்து ஈகோவை உதைத்து தள்ள வேண்டும். இதை தாண்டி வேறு ஆப்ஷன்ஸே கிடையாது. அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ப்ராப்பர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 இந்த மாதிரி நீங்கள் ஒருவேளை இந்த மாதிரி நடக்குதா அப்படிங்கிறத கான்ஷியஸாக நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ப்ராக்டிஸ், எந்த விதமான ப்ராக்டிஸ், ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமான ப்ராக்டிஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே விஷயத்தை தான் வந்து குறிக்குது. எல்லாமே வந்துட்டு ஒரே நோக்கத்தை தான் கொண்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனதை பண்படுத்த வேண்டும், உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு வந்துட்டு ஆக்டிவ் ஆகணும், கான்ஷியஸ் மைண்டுடைய பிதற்றல்கள்லேருந்து வெளியே போகணும், சப்கான்ஷியஸ் மைண்டு உங்களுக்கு தெளிவாக என்ன தேவைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிக்கணும், நீங்கள் அதை தெரியப்படுத்தணும். அதன் மூலமாக சப்கான்ஷியஸ் மைண்ட் சூப்பர் கான்ஷியஸோடு, அதாவது பிரபஞ்ச மனத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டியதை பெற்றுத்தரணும். இதுதான் நோக்கம். இப்போ அதற்கு எந்த மாதிரி ப்ராக்டிஸ் செஞ்சீங்கன்னாலும் நீங்கள் ஈகோ அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களை பொறிக்குள்ளே சிக்க விடாமல் நீங்கள் பார்த்துக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் எதுவும் டவுட்டு இருந்தது அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிச்சயமாக நான் பதிலுக்கு காத்திருக்கிறேன். கமெண்ட்டில் கூட நீங்கள் கேட்கலாம். இல்லை நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்கள், ஈர்ப்பு விதி, சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ராக்டிசஸ் ஆர் வாழ்க்கையில் முன்னேற்றம், இதை பற்றிய விஷயங்களை பற்றி கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் நிச்சயமாக அது ரிலேட்டடாக ஒரு வீடியோவோ இல்லை உங்களுக்கு டைரெக்டாக பதிலோ நான் தருவதற்கு காத்திருக்கிறேன். ஓகே, வீடியோவை மறக்காமல் மற்றவர்களோடும் உற்றவர்களோடும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை நன்றி.